தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடிக்கலநாதன் இன்று வவுனியாவில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார் அறைக்கை பாராளுமன்றத்திலே சந்திக்கப்பட்டிருக்கிறது அது உலக காலமும் தூசு கட்டாமல் இருந்து இப்பொழுது இந்த ஜேஜிபி அரசு வந்தவுடன் அது பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கிறது உண்மையிலே நாங்கள் அதை வரவேற்கிறோம் அதே நேரத்திலே எண்பத்தி மூன்று கலவரம் ஏற்படுத்தப்பட்டது இந்த வெளிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டு அதன் அந்த எண்பத்தி மூன்று கலவரத்தின் பின்னணியிலே இயக்கங்களுக்கு எங்களுடைய சாரசேரையாக வரலாறு இருக்கும் கேட்க விரும்புகின்றேன் இந்த இதையை நீங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தது போல இந்த எண்பத்தி மூன்று கலவரத்திலே ஜே ஆர் ஜெய்தனா தலை தலைமை பொறுப்பிலே இருக்கின்ற போது ஜனாதிபதியாக இருக்கின்ற போது சிறையிலே காடையர்கள் வெளியில் இருந்து உள்ளடக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் அவருடைய உடல்கள் எங்கே துறைக்கப்பட்ட கூட தெரியாமல் இருக்கிறது ஆகவே இந்த அரசு நியாயமாக செயல்படுமாக இருந்தால் இந்த வெளிக்கடை படுகொலையையும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது